அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்றைய பதிவில் வரும் தைப்பூசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நினைத்த வேண்டுதல் எல்லாமே சீக்கிரமாக நிறைவேறணும் அப்படின்னு நீங்கள் மனதார முருகப்பெருமானை வேண்டிட்டு தைப்பூசம் அன்று இந்த ஒரே ஒரு பாடலை மட்டும் நீங்கள் படியுங்க. கண்டிப்பாக இது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான தடைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகளையும் போக்கி உங்களுக்கான வேண்டுதலை முருகப்பெருமான் நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார். முழு நம்பிக்கையோட செய்யுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல், நம்ம கிட்ட வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் கவசங்கள் இந்த மூணு புக்குமே செட்டாக ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். இல்லை எங்களுக்கு தனித்தனியாக புக் வேணும்னாலும் நம்ம டெலிவர் பண்ணுவோம். எங்கள் ஒரு புக்னா கூட நம்ம டெலிவர் பண்ணிட்டு தான் இருக்கோம். தமிழ்நாடு மட்டும் இல்லை, அதர் ஸ்டேட்டில் கூட நம்ம டெலிவர் பண்ணுவோம். அதோட இந்த ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏர்முகம் இந்த ஃபோட்டோ ஃப்ரேமும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நம்மக்கிட்ட இப்போ நாலு இன்ச்சு சைஸ் பித்தளை ஓம்பேல் விளக்கு வெறும் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். அதோட நம்மக்கிட்ட நாலு இன்ச்சு சைஸ் பித்தளை வேலும் அவைலபிளாக இருக்குது. ஆறுமுக விளக்கு இது எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டுருக்கு. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான தடைகளும் நீங்கி நம்ம நினைக்கிற வேண்டுதலும் நிச்சயமாக நிறைவேறும். முருகப்பெருமான் அதை நிறைவேற்றி கொடுப்பார். வரக்கூடிய தைப்பூசம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு உரிய நாளான செவ்வாய்க்கிழமைகள்லேயே இந்த தைப்பூசம் வர்றது வந்து ரொம்ப சிறப்பு. அதாவது தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரமும் நிறைந்த பௌர்ணமியும் இணையக்கூடிய இந்த நாளை தான் நம்ம தைப்பூச நாளாக கொண்டாடி வருகின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தைப்பூசம் பிப்ரவரி பதினொன்று செவ்வாய்க்கிழமை அன்று வருகிறது. முருகப்பெருமானுக்கு மிக முக்கியமான விரதங்கள்ல ஒன்று இந்த தைப்பூச விரதமும் ஒன்று தாங்க. நம்ம வாழ்க்கையுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய இந்த தைப்பூச விரதம் வந்து நிறைய பேர் நாற்பத்தி எட்டு நாட்கள், இருபத்தோரு நாட்கள், ஆறு நாட்கள், மூன்று நாட்கள் தைப்பூச நாளன்றும் விரதம் இருப்பாங்க. முருகப்பெருமானுக்கு நம்மளால முடிந்த எளிய வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக அதற்கான பலன் நிச்சயம் நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய வேண்டுதலையும் அடுத்த தைப்பூசத்துக்குள்ளேயே முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். அதில் இருக்கிற எல்லா விதமான தடைகளையும் அவர் பார்த்து கொள்வார். இந்த தைப்பூச நாளில் நீங்கள் காலை மாலை என இரண்டு நேரத்திலையுமே வீட்டில் விளக்கேற்றி வைத்து குறிப்பாக வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சர்க்கோன் கோலமிட்டு நீங்கள் வந்து ஆறு வெற்றிலை வைத்து ஆறு விளக்கும் வைத்து நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றலாம். இல்லைன்னா ஆறு வெற்றிலை வைத்து ஒரு நெய் தீபம் ஏற்றும் நீங்கள் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றலாம். நீங்கள் மாலை என இரண்டு நேரத்திலையுமே கந்தசஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் முக்கியமாக வேல்மாறல் மகா மந்திரம், உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை நீங்கள் முழு நம்பிக்கையோட முருகப்பெருமான் கிட்ட வைத்து விட்டு நீங்கள் வேல்மாறல் மகா மந்திரம் பாராயணம் பண்ணுங்க. கண்டிப்பாக நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். நமக்கு ஒரு நல்ல ஒரு தெளிவு நிச்சயம் பிறக்கும். கண்டிப்பாக முருகப்பெருமான் நம்மளுக்கான வழியை நிச்சயம் காட்டுவாருங்க. அதனால இந்த வேல்மாறல் மகா மந்திரத்தை நீங்க அன்றைய நாள்ல பாராயணம் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிந்த முருகப்பெருமானுடைய மந்திரங்கள் ஓம் சரவணபவ, ஓம் சரவண பவாய நமக, இந்த மாதிரி ஸ்லோகங்கள்லாம் நீங்க வந்து சொல்லுங்க. ஒரு நூத்தி எட்டு முறை முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்யுங்க. முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு நிச்சயம் கிடைக்குங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோடு நம்மக்கிட்ட இருக்கிற புக்ஸ், விளக்கு ஏதாவது வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. Thank you.